ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி வந்து கண் திருஷ்டியை முற்றிலுமாக நீக்கக்கூடிய ஒரு மூலிகை தைலத்தை பற்றி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் கரிசலாங்கண்ணி இலைகள் அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா தண்ணி கொஞ்சமாக விட்டு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா அதை வடிகட்டி நீங்கள் வந்து சாறு மட்டும் எடுத்துக்கோங்க. அதை வந்து தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்து ஒரு பாத்திரத்தில் வச்சு நீங்கள் அடுப்பில் வச்சு நீங்கள் அதை காய்ச்சுங்க. அந்த தண்ணி சத்தெல்லாம் பிரிஞ்சு அந்த சவுண்டெல்லாம் அடங்கினோன்னே ஒரு தைல பதத்துக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த கரிசலாங்கண்ணியோட அந்த எல்லா சத்தும் அந்த எண்ணெயில் இறங்கியிருக்கும். அந்த மூலிகை தைலத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு பெண்களாக இருந்தால் வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலையும், ஆண்கள் வந்து புதன் சனிக்கிழமை அந்த மாதிரி நாட்களையும் வந்து நீங்கள் தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வரணும். இந்த மாதிரி செய்ய செய்ய உங்களோட கண்கள் குளிர்ச்சி பெறுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கண் திருஷ்டி சார்ந்த அத்தனை பிரச்சனைகளும் நீங்க ஆரம்பிக்கும். நீங்கள் இதை தொடர்ந்து செய்ய செய்ய உங்களுக்கு கண் திருஷ்டியை பற்றின பயமே போயிடும். உங்களுக்கு யாராவது அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா கூட அதில் அது வந்து உங்களுக்கு தாக்காத அளவுக்கு உங்களோட ஆறா வந்து அவ்வளோ பியூரிஃபை ஆகிடும். அது வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி உங்களுக்கு செயல்பட ஆரம்பிக்கும். இந்த கரிசலாங்கண்ணி தைலத்தை இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அந்த தைலம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சனி திசையினால் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தீங்க, ஏழரை சனி, ஜென்மச்சனி அந்த மாதிரியான விஷயங்களால் பாதிப்புக்கு ஆளாயிருந்தீங்க அப்படின்னா இந்த சனி பகவானுக்கு ஏற்றக்கூடிய நல்லெண்ணெய் தீபத்தில் வந்து இந்த கரிசலாங்கண்ணி தைலத்தையும் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் சேர்த்துக்கிட்டு நீங்கள் 8 விளக்குகள் வந்து நீங்கள் சனி பகவானுக்கு வந்து கோயில்களில் ஏற்றிட்டு வாங்க. இந்த மாதிரி செய்கிறதன் மூலமாக உங்களுக்கு சனி பகவானால் வரக்கூடிய எல்லா வித தொல்லைகளிலிருந்தும் ஒரு பெருமளவு பாதுகாப்பு கிடைக்கும். உங்களுக்கு வந்து நன்மையே செய்ய ஆரம்பிச்சிருவார். அந்த காலகட்டங்களை வந்து மிக தொல்லை இல்லாமல் கொஞ்சம் எளிதாக நீங்கள் கடந்து வர்றதுக்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன பரிகாரங்கள்லாம் உதவி செய்ய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மூலிகை எண்ணெயை பயன்படுத்தி நீங்கள் வந்து முற்றிலுமாக உங்கள் கண் திருஷ்டியை நீக்கிக்கலாம். அந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் சீக்கிரம் வெளியே வந்துடலாம். Thank you.